பிஎஸ் மாந்திரிகம் இந்த மாந்திரிகத்தில் இப்போ செய்து காட்டுற இந்த மாந்திரிக ரகசியம் தவறான உறவுகளை பிரிக்க தவறான உறவுகளை எப்படி பிரிக்கிறது எப்படி பிரித்தா அதை கரெக்டாக பிரியவாங்க அது கொண்டான வழி வழிதான் இது மாந்திரிகை என்பதை வந்து கேட்டிங்கனாக்கா சிவபெருமான் சிவபெருமான் சக்திக்கு சொன்னதாகவும் சக்தி வந்து முருகப்பெருமானுக்கு சொன்னதாகவும் முருகப்பெருமான் வந்து அகஸ்தியருக்கு சொன்னதாகவும் ஒரு விதி இருக்குது ஒரு புராண கதையும் இருக்குது அதை வந்து நம்ம எந்த விதமான மாந்திரிகத்தை பிரயோகம் பண்ணுறதாக இருந்தாலும் அது வந்து மயானத்தில் மயான மயானத்தினுடைய இது உதவியோடு செய்கிறது வந்து மிகப்பெரிய பலிதத்தை கொடுக்கறதுக்கு ஆரம்பிக்கும் தவறான உறவுகளை பிரிக்க அதுக்காக நம்ம போடுறோம் இது எப்படி போகிறது அஞ்சு சோளம் போட்டிருக்கும் அந்த மண் பாத்திரத்தில் எப்படி செய்கிறதுன்றது சொல்கிறேன் கேட்டுக்கங்க இதில் வந்து நசி பிரி நசி பிரி இது தான் போட்டுமா நடுவில் வந்து ஓம் என்ற எழுத்து போடுறோம் போட்டு வச்சுட்டுமா கீழே இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது போட்டுட்டு இதுக்கு வந்து தேவை வெண்கடுகு சாம்பிராணி கண்டிப்பாக தேவைப்படும் வெண்கடுகு சாம்பிராணி மட்டுமே போதும் கற்பூரம் கொஞ்சம் நிறைய தேவைப்படும் தவறான உறவுகளை எப்படி பிரிக்கிறதுன்றதுக்கு உண்டான அச்சாரத்தை சொல்றோம் தவறான உறவுகளை பிரிக்கிறது வந்து எட்டு வகையாக இருக்குது இதை வந்து கேட்டிங்கன்னா எகிப்து நாட்டில் செய்யக்கூடிய ஒரு ரகசியமான வேலை உடனுக்குடனே வேலை செய்கிறதுக்காக தான் இதை செய்வாங்க சரிங்களா இதில் போகிற அச்சாரத்தை கொஞ்சம் நல்லா இதில் போகிற எழுத்துக்களை வந்து கொஞ்சம் நீங்கள் கவனமாக பார்த்துக்குங்க இந்த எழுத்துக்களை வந்து கண்டிப்பா தான் அதுலேருந்து இருந்து உண்டான வழி கரெக்டாக கிடைக்கும் சரிங்களா போட்டுமா இந்த மூலையில் வந்து பிரிக்கிறவங்களுடைய பேரை போடணும் அதாவது கேட்டீங்கன்னாக்கா நீங்க யார் பேரை பிரிக்கிறீங்களோ அவங்களுடைய பேரை வந்து சர்வசாதாரணமா நீங்க பாருங்க யார் நான் எழுத்துக்களை எழுத நீங்க பிரிக்க போயிரு அதே மாதிரி திருப்பி இப்படி எழுதிடணும் ஒரு பேர் அப்படி போட்டுட்டு ஒரு பேர் இப்படி போட்டிங்க நடுவில் வந்து நசி பிரி போடுறீங்க இந்த பக்கம் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கனாக்கா ஒரு உருவத்தை வரைகிறீங்க ஆண் உருவமோ பெண் உருவமோ முதல்ல வந்து ஆண் உருவத்தை வரைகிறீங்க அதுக்கப்புறமா பெண் உருவத்தை போடலாம் இது பெண் உருவமாக எடுத்துக்கங்களேன் நசி பிரி அதே மாதிரி எந்த பெண்ணையோ எந்த ஆணைய எந்த உறவை நீங்கள் பிரிக்கிறீங்களோ அந்த உறவோட பேரை நீங்கள் போட்டே ஆகணும் இந்த உருவத்தில் அதான் கேட்டிங்களா ஒரு பெண்ணுடைய பேர் ஒரு பெண்ணை ஆணையும் பிரிக்கிறீங்க இல்லை வந்து ஒரு ஆணையும் ஒரு இன்னொரு ஆணையும் பிரிக்கிறீங்க அப்படி பேர் வந்து எழுதினா அதில் பேர் இங்கே எழுதிட்டீங்க அதே மாதிரி இங்கேயும் அவங்க அவங்களுடைய பேர் எழுதணும் இங்கே எப்படி எழுதுனீங்களோ இந்த எழுத்துக்களில் எப்படி நீங்கள் எழுதுனீங்களோ அதே மாதிரி இங்கே எழுதணும் யார் பேர் எழுதணுமோ அதை சொல்லிட்டு அவங்களுடைய பேரை வந்து திருப்பி இப்படி எழுதிட்டு நசி பிரின்னு எழுதிட்டு இந்த மண் பாத்திரத்தில் வச்சிடுறீங்க அதே மாதிரி நான் ரெண்டு ரெண்டாக எடுத்துக்கணும் இதை ஆணு ஒன்று எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ பெண்ணு வரைஞ்சிக்கணுன்னா ஆனில் இப்படி வரைஞ்சிக்கணும் நீங்கள் போட்டு என்கிட்ட வீடியோ அதிகமாக அதிகமாகிறதுனால உங்களுக்கு சுருக்கமாக சொல்லித்தரேன் மூணு மூட்டை வாங்கிக்கணும் இப்போ தெரிதா பாருங்கள் அந்த எழுத்து கரெக்டாக இப்போ இது போட்டிங்களா இப்போ இங்க வந்து இப்படி போடணும் இங்க வந்து ஆண் பேர் எழுதுனீங்களா இப்படி திருப்பி இங்க வந்து பெண் பேர் எழுதுறீங்க அதான் கேட்டிங்களா இங்க ஆண் பேர் எழுதுறீங்க இங்க பெண் பேர் எழுதுறீங்க யார பிரிக்கணுமா ஆண் பெண்ணை பிரிக்கணுமா யார பிரிக்கணுமா நடுவுல மட்டும் நசி பிரியின்ற எழுத்த மட்டும் எழுதிங்க அதே மாதிரி இங்க வந்து ஆண் பேர் எழுதுங்க இங்க வந்து பெண் பேர் திருப்பி இப்படி எழுதுங்க நசி பிரியின் எழுதிங்க இது மாதிரி வந்து மூணு முட்டை எடுத்துக்குங்க அதே மாதிரி எலுமிச்சம்பழத்திலும் இதே மாதிரி தான் நீங்க வரைய வேண்டியது இருக்கும் முட்டையில எலுமிச்சம்பழத்திலும் உருவம் வரைய வேண்டியதா இருக்காது தேங்காயை மட்டும் தான் போ வரைய வேண்டியதா இருக்கும் எலுமிச்சம்பழத்திலயும் நான் போட்டு காட்டுறேன் இங்க வந்து இப்படி வரையணும் வரைஞ்சிட்டிங்களா வரைஞ்சி முடிச்சோம்னா இங்க வந்து ஆண் பேர் எழுதுறீங்களா யார் பிரிக்கணும் அவங்க பேர் எழுதிட்டீங்க நசி எழுதிட்டீங்க இந்த பக்கம் வந்து பெண் பேர் பெண் பேரை போட்டு நீங்க எழுதிட்டீங்களா உல்டாவை எழுதி போட்டுட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்களா இங்க வந்து ஆண் பேர் எழுதுறீங்க நசி பிரிணி எழுதுறீங்க இந்த பக்கம் வந்து கேட்டீங்கன்னாக்கா பெண் பேரை எழுதுறீங்க நசி பிரியின் எழுதுறீங்க எழுதி முடிச்சுட்டீங்க மூணு எலுமிச்சம்பழம் மூணு முட்டையை நீங்க ரெடி பண்ணிட்டீங்க சரிங்களா மூணு முட்டியாகவும் மூணு ஏழு மிச்சம் பயத்தையும் ரெடி பண்ணதுக்கு அப்புறம் நீங்க செய்ய வேண்டிய வேலை என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா இன்னொரு ரொம்ப உங்களுக்கு தெளிவாகவே போட்டு காட்டிடுறேன் இதுல வந்து பெண் உருவம் வரைஞ்சிருக்கோமா அது பாருங்க இதுல பெண் உருவத்தை வரைஞ்சிருக்கும் நம்ம இப்போ வந்து ஆண் உருவத்தை வரையணும் ஏன்னு கேட்டீங்கன்னா அது உங்களுக்கு குழப்பமாக கூடாதுன்றதுக்காக நான் சொல்றேன் இப்போ பாருங்க அந்த எழுத்து இன்னொரு முறை நான் போட்டு காட்டேன் எகிப்து நாட்டினுடைய ரகசியமான வார்த்தைகள் தான் இது ஒரு ஒரு தவறான உறவுகளை பிரிக்கிறதுக்காக இதை அவங்க பயன்படுத்தி இருக்காங்க வேலையும் வந்து குறைவில்லாமல் நடக்கும் தொட்ட வேலை சீக்கிரமாக நடக்கணும்னு கேட்டிங்கன்னாக்கா இந்த மாதிரி எழுத்துக்களும் இந்த மாதிரி மாந்திரிகங்கள் ரகசியங்களும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா வெளியில் போய் உங்களால் செய்ய முடியலனாக்கா கூட இது வாங்கி நீங்களே கூட செஞ்சுக்கலாம் இதை செய்துட்டீங்க இங்கே வந்து ஆண் பேர் நசி பிரி நசி பிரி இங்கே வந்து பெண் பேர் நசி பிரி நசி பிரி போட்டுட்டிங்க இங்கே வந்து கேட்டிங்களாக்கா ஒரு பெண் உருவமோ அதில் வந்து பெண் உருவம் வரைஞ்சிருக்கோம் இப்போ இதில் வந்து ஆண் உருவத்தை வரையணும் நம்ம ஆண் உருவத்தை நம்ம வரையணுன்னாக்கா அதுக்கு உண்டானது ஆணுக்கு வந்து இந்த காலத்தில் நிறைய பேர் மீசை வைக்கிறது இல்லை ஆனால் நம்ம போடும்போது வந்து கேட்டீங்கன்னாக்கா எல்லாம் போட்டுட்டு ஒரு மீசை ஒன்று போடணும் அது போட்டுட்டு இங்கெல்லாம் வந்து நசி பிரீனு போட்டுட்டு இங்கே வந்து பேருங்க எழுதணும் யார் வந்து யார் பிரிக்கணும் இப்போ வந்து பெண்ணுனாக்கா அந்த பெண்ணுடைய பேர் இது வந்து ஆணுன்னு ஆணுடைய பேர் இதை போட்டு நீங்க கரெக்டாக பிரிச்சீங்கனாக்கா மிஸ் ஆகாத பிரிவாங்க இங்க வந்து ஆணுடைய பேரு இங்க வந்து நசி பிரி நசி பிரி இங்க வந்து பெண்ணுடைய பேரு இங்க வந்து நசி பிரி நசி பிரின்னு எழுதிட்டீங்களா எழுதிட்டு இது என்ன செய்யணும்னாக்கா மயானத்துக்கு வெண்கடுகு சாம்பிராணி கற்பூரம் எல்லாம் வாங்கிட்டு போனீங்க ஒரு தகுட்டில் வந்து நீங்க என்ன பண்ணீங்கன்னாக்கா முக்கோணத்தை போடுறீங்க முக்கோணத்தை போட்டு அதில் வந்து சீன்ற எழுத்தை போட்டுட்டு மேலே மூணு பக்கமாக சூளத்தை போட்டுட்டு அதாவது இந்த தகுட்டில் எப்படி எழுதணுன்றதை உங்களுக்கு நான் இப்போது ஒரு முட்டிலே போட்டு காட்டுறேன் நீங்கள் அதை போட்டு செஞ்சுக்கலாம் தாராளமாக சரிங்களா இப்போ பாருங்கள் எந்த இந்த தகுட்டில் வந்து எந்த மாதிரி கோணம் போடணுன்றதை உங்களுக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள் இந்த மாதிரி முக்கோணத்தை தகுட்டில் போடணும் போட்டு இந்த என்ற எழுத்தை எழுதுங்க இந்த பக்கம் சூளத்தை போடுங்க இந்த பக்கம் சூளத்தை போடுங்க இதில் வந்து நசி பிரி நசி பிரி எழுதிட்டீங்களா நசி பிரி நசி பிரி நீங்கள் எழுதிட்டீங்க எழுதிட்டோன்னே அந்த தேங்காயையும் எழுது இந்த தகுட்டில் தான் எழுதணும் தகுட்டில் எழுதிட்டு அந்த தகுட்டில் முக்கோணத்தை போட்டு எழுதிட்டிங்களா இந்த பக்கம் வந்து எந்த பேரை நீங்கள் பிரிக்கணுமோ அந்த பேரை வந்து கரெக்டாக இங்கே எழுதுங்க இங்கே வந்து நீங்கள் யாரை உங்களுக்கு பிரிக்கத்துக்கு சொல்லியிருக்காங்களோ இல்லை நீங்களே யாரை பிரிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுடைய பேரை இதில் போடுங்க அவங்க பேர் இந்த பக்கம் போட்டுட்டு அப்படியே இந்த பக்கம் வந்து அவங்களுடைய பேரை போட்டுக்கிட்டு வாங்க இந்த பக்கம் அவங்க நசி பிரின்னு போட்டுக்கிறீங்க இல்லையா அதுக்கப்புறம் எழுதுங்க நசி இந்த பக்கமும் அவங்களுடைய நசி பிரி இத மட்டும்தான் நீங்க எழுதுங்க இதை எழுதிட்டு நீங்க என்ன பண்ணி மூணு முட்டை மூணு எலுமிச்சம்பழம் ரெண்டு தேங்காய் வெண்கடுகு சாம்பிராணி கற்பூரம் இந்த தகுட்டுல அவங்களுடைய பேர் எழுதுனீங்க இல்லையா அந்த தகுடு இதில் வந்து என்ன சரிங்க கேட்டீங்கனாக்கா நீங்க இந்த வெண்கடுக்கு சாம்பிராணியை வந்து இந்த மண் பாத்திரத்தில் போட்டுருங்க போட்டு முடித்த உடனே நீங்க என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டீங்கனாக்கா அதிலிருந்து வெண்கடுக்கு சாம்பிராணி அதில் போட்டுட்டீங்க எருக்கனுடைய குச்சி மட்டும் கொஞ்சமே அது போட்டுங்க இல்லை அதனுடைய இலையா இருந்தாலும் காஞ்சி இருந்தாலும் பரவாயில்ல அதில் போட்டுட்டு அதுக்கு மேல என்ன பண்ணீங்கனாக்கா இது அப்படியே இருக்கட்டும் இதெல்லாமே எடுத்துட்டு போறீங்க மயானத்துக்கு போன உடனே பிணத்தை வந்து பொதைச்சி வைக்கிறாங்க இல்லையா அது தலைக்கு பக்கத்தில் தலை பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல் ஒன்று புதைச்சி வைப்பாங்க அந்த கல்லு கிட்ட போய் இந்த பிணத்துக்கு பக்கத்தில் இப்படி ஒரு கால் அப்படி ஒரு கால் போட்டுக்குங்க போட்டு அதுலேருந்து என்ன பண்ணி இப்படி ஒரு கால் அப்படி ஒரு கால் நின்றுக்கிட்டு மூணு ஒரு ஒரு தேங்காய் எடுங்க அந்த ஒரு தேங்காயை வந்து அடித்து ரெண்டாக பிரிக்கணும் அதை எப்படி பிரிக்கணும் கேட்டிங்கன்னாக்கா தேங்காயை எடுத்து இப்படி அடித்து உடச்சு ரெண்டாக பிரிச்சுக்குங்க அந்த பெண் பேரையும் ஆண் பேரையும் சொல்லி இப்படி மாற்றி போட்டுருங்க அதே மாதிரி இன்னொரு தேங்காயை எடுங்க அடித்து உடையங்க அந்த பெண் பேரிய ஆண் பேரியன்னு சொல்லி பிரியன்னு சொல்லிட்டு பிரியணும்னு சொல்லிட்டு உங்களுடைய வேதனை எப்படி இருக்குது அந்த தவறான உறவால் அதை சொல்லிக்கிட்டு பிரிச்சுக்குங்க முட்டையை எடுத்துக்கோங்க அடித்து அதே மாதிரி பிரித்து ரெண்டா வச்சுக்கிட்டு அவங்களோட பேரை சொல்லி ரெண்டா பிரித்து போடுங்க அதே மாதிரி இன்னொரு முட்டையை எடுத்துக்கோங்க அவங்களுடைய பேரை சொல்லி அடிச்சு உடச்சி ரெண்டா பிரித்து எடுத்துக்கங்க அதே மாதிரி இன்னொரு மு ஒரு முட்டை வச்சுக்கணுங்க ஒரு முட்டை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுங்கள் எலுமிச்சம்பாயத்தில் வந்து ரெண்டு எலுமிச்சன் பாயத்தை நசுக்கி பிரிச்சுட்டுங்க பிரித்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க கேட்டீங்களாக்கா மீதி ஒரு எலுமிச்சம்பாயத்தை மீதி வச்சுக்கோங்க ஒரு முட்டையை மீதி வச்சுக்கிட்டு இந்த தகுடு மிச்சம் இருக்குது வெண்கடுகு சாம்பிராணி அதுக்கப்புறம் இருக்கனுடைய இலையோ காஞ்ச குச்சியோ சொல்லியிருக்கேன் காஞ்சி இலையோ காஞ்சி குச்சியோ அது என்ன பண்ணுங்கன்னு கேட்டீங்கன்னா அந்த கற்பூரத்து மேலேயும் வெண்கடுகு மேலேயும் சாம்பிராணி மேலேயும் அந்த இலையை வச்சுட்டு ஒரு முட்டை மிச்சம் வச்சிங்க இல்லையா அந்த ஒரு முட்டையை வந்து நீங்க இது மேலே வச்சுடுங்க அந்த கற்பூரத்து மேலே அது மேலே சொன்னேன் இல்லையா வெண்கடுகு சாம்பிராணி கற்பூரம்லாம் அது மேல இதை வச்சிட்டு அதுக்கு மேல இந்த தகுடை வந்து இப்படி மேல அதாவது கேட்டீங்கன்னா எந்த பக்கம் முக்கோணத்தை போட்டு அவங்களுடைய பேரை பிரிக்க சொல்லி எழுதியிருக்கீங்களோ அந்த பேருக்கு உண்டானதை இப்படி வச்சிடுங்க வச்சுட்டு என்ன பண்றேன்னு கேட்டீங்கன்னாக்கா இதுக்கு வந்து நெருப்பை வையுங்க நெருப்பு வச்ச உடனே முட்டை எரிஞ்சு வெடிக்க ஆரம்பிக்கும் வெடிச்சதுக்கு அப்புறமா நல்லா எரிஞ்சதுக்கு அப்புறமா இந்த ஒரு எலுமிச்சை பழம் மிச்சம் இருக்குது இல்லையா உங்க கையில அந்த எலுமிச்சை பயத்தை எடுத்துக்க நீங்க மயானத்துல போய் பிரிச்சு இருக்கிறதுனால மயானத்துல இருந்து எப்படி பிரிச்சுட்டு வீட்டுக்கு போறதுன்றது பயமா இருக்கும் இல்லையா உங்க தலையை சுத்தி அந்த இடத்துல நசுக்கிட்டு திரும்பி பார்க்காத இந்த தகுடை கொண்டு வந்து நல்லா சுருட்டி இந்த தகுடவை ரெண்டா வெட்டணும் ரெண்டா ரெண்டாக வெட்டிடுங்க இது ரெண்டா வெட்டிட்டு ஒரு தகுட வந்து பெண்ணு எந்த தவறான உறவை பிரிக்கணுமோ அங்க இன்னொரு தகுடை வந்து எங்க ஆண் இருக்காங்களோ அங்கேயும் வந்து போட்டு விட்டு அவங்க வீட்டில் வச்சு விட்டீங்கன்னாக்கா இவங்க ரெண்டு பேரும் வந்து ரொம்ப சீக்கிரத்துல பிரிவாங்க இதை நீங்க கண்குளிர பாக்கலாம் இந்த வேலையவே செய்து உங்களால முடிஞ்ச அளவுக்கு பாஸ் பண்ணி நீங்களே கூட செய்து காப்பாத்திக்கீங்க தவறான உறவுகளா இருந்தா சரிங்களா அந்த மாதிரி பார்த்து செய்யுங்க உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதவர்களுக்கும் நல்லது நடக்கும் நம்ம சேனலை பாக்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க இன்னொரு நல்ல பதிவில் நான் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்